பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இருபதுக்கும் மேற்பட்ட நம் சகோதரர்களின் உயிரிழப்பு என்பது மிகவும் வேதனையாகவும் வருத்தமாகவும் உள்ளது. தமிழ்நாடு அரசு இது போன்ற இறப்புகள் வருங்காலங்களில் ஏற்படாமல் தவிர்க்க மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று இறந்த சகோதரர்களின் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் வேண்டி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து பூரண மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தி இது போன்ற உயிரிழப்புகள் வருங்காலங்களில் ஏற்படாமல் தவிர்க்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.